ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு naachiyars கடைக்கு தான் வந்திருக்கோம். naachiyars கடை சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மால்குடி கிரேப்பு, டர்க்கி கிரேப்பு, நார்மலாக உள்ள கிரேப் சில்க் சேரீ எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கோட தான் உங்களுக்கு ஆடி தள்ளுபடி வந்து முடியுது. அதனால் இன்றைக்கே லாஸ்ட் டேட்டு. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. இந்த ஹேங்கர் உள்ளது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க் சேரீ தான். அதில் மால்குடி கிரேப்பெல்லாம் கலந்துருக்கு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் ப்ளவுஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வந்துடும். இந்த க்ரீன் கலர் நல்லா அழகாக இருப்பாருங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு.
முந்நூற்றஞ்சு. இப்போ மால்குடி கிரேப் எங்கே இருக்குது? இதா? சரி சரி.
அதில் இந்த கிரே கலரில் நல்லா ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருவாங்க. இதான் முந்தி டிசைன் இந்த சேரீக்கு.
நானூற்றி நாற்பது.
மெரூன் கலர் செக்குடு பேட்டர்ன் போட்ட சேரீ வந்து கிரேப் சில்க் சேரீ தான். இதோட ரேட்டு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. இந்த ப்ளூ கலர் இப்போ சேரீ வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க் சேரீ செக்குடு பேட்டர்ன், குட்டி செக்குடு பேட்டர்னில் போட்டு கொடுத்துருக்காங்க. பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி டிசைன் மாதிரி நல்லா அழகாக பார்டர் கொடுத்துருக்காங்க. நானூற்றி எண்பத்தஞ்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா புது கலெக்ஷனு. இந்த பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும் இந்த சேரீக்கு. இந்த பிங்க்கு வித் க்ரீன் நல்லா அழகாக இருப்பாருங்க. முந்நூற்றி ஐம்பது தான் இந்த சேரீ ரேட்டு. அதில் நல்ல ஒரு கிரே வித்து ரெட்டு முந்தில டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த சேரீ.
ம். இது கிரேப்பாப்பா? கிரேப்பான்னு கேட்குறேன்.
இங்கு ப்ளூவில் நல்லா டார்க் அழகாக கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி பத்து இந்த சேரீ ரேட்டு.
முந்நூற்றி பத்து.
இந்த மெரூன் கலர் சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே டிசைன்லேயே உங்களுக்கு இந்த ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க, ப்ரௌன் கொடுத்துருக்காங்க.
ம்.
பெப்சி ப்ளூவில் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இந்த ஃப்ளோரல் டிசைனு. இதோட ரேட்டு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு.
இந்த லைட் பிங்க் கலரில் நல்லா ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். லைன் டிசைன் மாதிரி சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வருது. இந்த ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா இதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க.
இதில் ப்ளவுஸ் காமிச்சு.
இந்த மல்டி கலர் சேரீல நல்லா சைனிங் அழகாக இருந்தது, சூப்பராக இருக்குது சேரீ. இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா இதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு முந்நூற்றஞ்சு தான். முந்நூற்றஞ்சுக்கு சேரீ சூப்பராக இருப்பாருங்க. இதுலேருந்து உங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த டிஸ்கவுண்ட் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கோட முடியுது டிஸ்கவுண்ட் கலெக்ஷனு.
ப்ளவுஸா? ரேட்டு முந்நூற்றி அஞ்சு. சரி, இது முந்தானா? சரி, சேரீயோட பார்டர் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. சரி, எடுத்துங்கப்பா. Thanks.
இந்த க்ரீன் கலர் சேரீயில் அந்த பார்டர் வந்து நல்லா ஜரி டிசைன் மாதிரி லைனில் அழகாக கொடுத்துருந்தாங்க. இது வந்து வேறு கிளாத் மாதிரி இருந்தது. இந்த ரெண்டு மூணு சேரீ மட்டும் இந்த ஹேங்கர் கலெக்ஷனில் கலந்து வந்திருக்கு. இந்த லெவண்டர் கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சி.
இரநூத்தி அறுபத்தஞ்சு.
இந்த பிங்க் கலர் சேரீலாம் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ப்ளைனாக வரும். பார்டர் மட்டும் நல்லா டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிங்க் கலரில் ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கு இந்த சேரீயில் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சி.
முந்நூற்றி எண்பத்தஞ்சு.
நல்ல ஒரு லெமன் க்ரீன் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலர் ஃப்ளவர் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு வந்து இதுதான் ப்ளவுஸ் டிசைனு. இதோட ரேட்டு முந்நூற்றி எண்பத்தஞ்சு. இந்த பெப்சி ப்ளூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி எண்பது தான் இந்த சேரீயோட ரேட்டு. இந்த சைடில் உள்ள சேரீயோட ரேட்டு எல்லாமே பார்த்தாலும் இரநூத்தி எண்பது ரேட்டில் தான் கொடுத்துருந்தாங்க. இதுலேருந்து அவங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. ஒரே டிசைனில் உங்களுக்கு கலர் மட்டும் வேறு வேறு கலரில் வருது. யூனிஃபார்ம் சேரீ மாதிரி செட் செட்டாக வச்சுருக்காங்க.
இரநூத்தி.
இந்த blue with orange colour saree rate இரநூத்தி எண்பது. அதே எல்லோ வித் க்ரீன் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி எண்பது ரேட்டில் தான் இந்த சேரீயோட ரேட் எல்லாமே இருக்குது. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மால்குடி கிரேப்பு, டர்க்கி கிரேப்பு எல்லாமே கலந்து தான் இருக்குது.